என்ன லலிதா எல்லாத்தையும் இப்பயே போட்ட?
அது கொதிக்கும் போது போட்டால் நல்லா இருக்கும் எல்லாம்.
ரசம் வாசனை வருது லலிதா.
அதான் சூப் அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சின்னு குடி, கொஞ்சின்னு குடி. ஆ சரி சரி, கொஞ்சின்னு குடிடி தங்கம்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸ்ரீவனி வந்து சமைக்க வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. என்ன சமைக்க போறேன்னா வந்து அப்பா வந்து இன்னைக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மட்டன் இன்னும் ஒரு கிலோ வந்து எட்நூறுபா வாங்க. அதனால வந்து அப்பா வந்து அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி, அதில் வந்து நம்ம குட்டி ஸ்ரீவாணிக்கு வந்து சூப் வச்சு கொடுக்கலான்னு இருக்கோம். சரி வாங்க, அதில் வந்து குழம்பும் வைக்கலாம் சூப்பும் செய்யலாம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் சூப் கொடுக்கலான்னு இருக்கிறோம். அதனால கொஞ்சம் ஏன்னா பாப்பா வந்து காரம்னா சாப்பிட்றாங்க. எப்படின்னா வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது என்னை சாப்பிட விடாது வராங்க. அப்போ வந்து இந்த முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு அதெல்லாம் இருந்தால் எடுத்து கொடுத்தா காரம் மூடி கண்ணை மூடி மூடி சாப்பிட்றாங்க. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து மட்டனில் வந்து கொஞ்சம் மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்செல்லாம் வச்சு பாப்பாவுக்கு வந்து சூப் வச்சு கொடுக்கலான்னு இருக்கோம். சூப்பு சூப் குடிக்கிறியாம்மா? ஆ குடிக்கிறாங்களாம்.
ம் ம்
தாத்தா கொடுக்கலாமா? அப்பாவுக்கு அப்பாவுக்கு தரமாட்டீங்களா?
நானா அப்பாவுக்கு தர மாட்டீங்களா?
ஆயாக்கு? ஆயாக்கு இல்லையா?
தரேண்ணா. ஊ நல்லண்ணா.
ஆயாக்கு ஆயா கொடுக்கலாமா? அம்மாக்கு? அம்மாக்கும் அப்பாக்கும் வந்து இல்ல, ஆயாக்கும் தாத்தாக்கும் வந்து சூப்பு கொடுப்பாங்களாம். ஆமாவா? ம் சரி சரி, அம்மா சூப்பு செய்யலாமா?
ஸ்ரீவாணி
சூப்பு செய்யலாமா நம்ம?
அதான் அப்பாவுக்கு பாய் சொல்லு, அப்பாவுக்கு பாய் சொல்லு.
ம் சரி.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
பாய்.
எல்லாருக்கும் ஹாய்.
வந்து ஒரு கிலோ வந்து எட்நூறு ரூபாவாம்ப்பா. அரை கிலோ அப்பா நானூறு ரூபாய்க்கு தூக்கி வந்துக்கிறாரு. இங்கேயே இவ்வளோ விலை இருக்குன்னா அப்போ சென்னை சைட்ல இவ்வளோ விலை இருக்கும். இத்தனைக்கும் இந்த இடத்துல வந்து நம் ஊர் சைட்லாம் வந்து ஆடு வந்து இங்கேயே வளர்த்து இங்கேயே அறக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அங்கெல்லாம் வாங்குறாங்க. இங்கேருந்து ஊர் சைட்லேருந்து எடுத்துட்டு போகிறது தான் ஆடு. அங்கெல்லாம் எவ்வளோ விலை இருக்கும்.
இருக்கும்.
சென்னையிலலாம் ஐயோப்பா.
செம்ம ரேட்டா இருக்கும்ல.
அது வந்து இந்த மாதிரி வெயில் டைம்ல வந்து நான் வெஜிடேரியனும் சாப்பிடுவாங்க, காய்கறிங்களும் நல்லா சாப்பிடணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா வந்து மட்டனும் சாப்பிடலாம். மட்டன் வந்து கோல்டு, மட்டன் வந்து கோல்டு, அதனால மட்டனும் சாப்பிடலாம். மட்டன் வந்து சூடு இல்லை. மற்றது ஒன்றா இந்த சிக்கனு அப்புறம் மீனுங்க இது ஒன்றா சூடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மட்டனுக்கு கோல்டு தான்.
ஆமா. ஸ்ரீவாணிக்கு வந்து தடல் புடலா வந்து சூப் ரெடி ஆயிட்டு இருக்கு.
அந்த சூப்புக்கு தான் எலும்புங்க எடுத்து வைக்கிறேன் நான். இது நல்ல எலும்பு தான். இது சூப் வைக்கிறதுக்கு என்ன அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு பாப்பாக்கு.
நல்லி எலும்பா? ஆமா, பாப்பாக்காகவே சூப் வைக்கிறதுக்காகவே வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஏன்னா வந்து கொடுத்து பார்க்கலாம் எப்படி குடிக்கிறாங்க. ஏன்னா தல்லா லாலா லாலான்னு கேட்டுன்னு இருக்காங்க. அதனால லாலா
லாலா அண்ணான்னா தண்ணின்னு அர்த்தம், தண்ணின்னு சொல்லுவாங்க.
ம் தண்ணி தான்.
அப்புறம் இப்போ லாலான்னு சொல்லி தான் சூப்பும் கொடுக்க போகிறாங்க. அங்கே பாருங்க ஸ்ரீவாணி.
ஏய், இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு இருக்க?
இதுவாப்பா சூப்புக்கு.
சூப்புக்கா?
ஆமா,
ஏய் ஸ்ரீவாணி இவ்வளோ சூப்பா குடிக்க போறா?
ஸ்ரீவாணி கொண்டி இல்லை எல்லாருக்குமே,
ஏய் அங்க பாரு ஸ்ரீவாணி நானேன்றா.
பாப்பா கொண்டி இல்லை எல்லாருக்குமே.
எல்லாருக்குமேவா?
ஆமா.
சரி ஓகே, ஸ்ரீவாணி பேர் சொல்லி நம்மெல்லாம் குடிக்க வேண்டியதுதான்.
ம்,
உப்பே என்ன லலிதா எல்லாத்தையும் இப்பயே போட்ட?
அது கொதிக்கும் போது போட்டா நல்லா இருக்கும் எல்லாம். ஏன்னா பாப்பாக்கும் காரம் தெரியக்கூடாதுல்ல, அதனால.
ஆ,
கருவேப்பிலை, இது கூட வந்து கொத்தமல்லி எல்லாம் வந்து அலசி தான் நான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். மிளகு, சீரகம். இது வந்து அம்மாவுக்கு வந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது, அவங்க வரல. இது கூட வந்து இஞ்சி பூண்டு.
இன்னும் மண் சட்டியில செஞ்சா இன்னும் சூப்பரா இருக்கும்ல.
ஆ நல்லா இருக்கும்பா, அதுலதான் டேஸ்ட்டு.
அந்த மண் செ நம்ம இது வரைக்கும் மண் சட்டியில ஒரே ஒரு வாட்டி தான் மீன் குழம்பு செஞ்சோம்ல.
ம், செஞ்சிருக்கோம் மீன் குழம்பு நிறைய வாட்டி செஞ்சிருக்கோம்.
ஆ, எங்க அது மண் சட்டி?
இருக்கு, அது அப்படியே எடுத்து வச்சிருக்கு. அது வந்து மீன் குழம்பு செய்யறதில்ல, அதனால அதை எடுத்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அதை அப்படியே வச்சிருக்கோம்.
ஓ, ரசம் வாசனை வருது லலிதா.
அதான் சூப் அப்படிதான் இருக்கும்.
அப்படியே அந்த ரசம் ஃப்ளேவர் அப்படியே வருது வாசனை.
இப்போ வந்து பாப்பாவுக்கு செய்யணுன்றதுனால வந்து நான் காரம்லாம் கம்மியா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பாப்பாவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமேல் பட்டு காரம் சேர்த்துக்கலாம் நம்ம.
சூப் ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் நம்மளுக்கு ரெடி ஆகலப்பா, பாப்பா கொண்டி ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ஏய் பாப்பாக்கு சூப்பு கொடுக்க போறோம். ஸ்ரீவாணியும் வந்துட்டாங்க.
உனக்குதான் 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 உனக்கு தான்.
ஏய் உனக்கு தான் உனக்கு தான். இது வந்து நம்மளுக்கு, ஏன்னா ஸ்ரீவாணிக்கு காரம் இல்லாது நம்மளுக்கு கொஞ்சோண்டு காரம் சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் வேணாம், கை கிழிச்சுக்கோ. தங்க எங்க?
நம்ம வீட்டுல வந்து மட்டன் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அரை கிலோ மட்டன் எடுக்கிறோம். அதுல சூப்பும் கேக்குறாங்க, குழம்பும் கேக்குறாங்க, பிரியாணியும் கேக்குறாங்க. நான் என்ன பண்றது? நீங்களே நியாயமா சொல்லுங்க.
உங்க வீட்ல அந்த மாரி யாருன்னா கேட்டிருந்தாங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதுவும் எங்க நம்ம வீட்டுல வந்து ஸ்ரீவாணி மாமாவோட ஒரு பெரிய குழந்தை இருக்குது. அந்த குழந்தை கடைக்கு போயிடுது. அந்த குழந்தை எனக்கு சூப்பு வேணும்னு ரொம்ப தொல்லை பண்ணா நம்ம என்ன பண்றது? அது யாரும் இல்ல, எங்க அப்பா தான். அவர் தான் வந்து காலையில இருந்து மா அம்மா அம்மா மட்டன் எடுத்து வந்து குத்துட்டோமா, மட்டன் எடுத்து வந்து குத்துட்டோமா, மட்டன் எடுத்து வந்து குத்துட்டோமா.
இல்ல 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 பயப்படக்கூடாது.
நானு சரிப்பா ரைட்டுப்பா, நான் மட்டன் எடுத்து வந்து குத்துட்டோமா. நான் என்னப்பா உங்க சூப் வேணுமா?
ஆமா.
ஏதோ கொஞ்சம் குத்தா இல்ல வேணாம்மா விட்டுருமா அப்படின்றாரு. சரி குடுக்கலாம்.
ஏய் கொன்னுடுவேன்டா, குழந்தை பயம் காட்டுங்கிற காத்தாலேருந்து அச்சு தூக்கி போட்டுருவேன்.
என்னப்பா நல்லா இருக்கா? இன்னும் கொதிக்கணுமா?
காரமா இருக்கு.
காரமா இருக்கா? ரொம்ப காரம் போடாத லலிதா. கொஞ்சம் திட்டமா போடு. ரொம்பலாம் கா
சூப்புனாலே காரம் இருந்தாதான்ப்பா நல்லா இருக்கும்.
ஓகே. ஒரு ஈரலும் அப்படியே போட்டு விட்டா அப்படியே சாப்பிடுவா.
ஸ்ரீவாணிக்கு ஒரு ஈரல் பார்சல்,
<laughs> பைய பார்த்துப்பா, சூடுப்பா.
ஸ்ரீவாணிக்கு ஒரு ஈரல் பார்சல்.
சூப் வந்து பாப்பாவுக்கு செஞ்சாச்சு. இப்ப பாப்பாவுக்கு வந்து கொடுக்க போறோம். அவங்க தான் குடிக்க போறாங்க.
ஏ ஏ குடி குடிங்க குடிங்க குடி.
கொடுக்கலாம் வாங்க.
ஆ லாலா தண்ணி தண்ணி தண்ணி
லாலா இருந்தா ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால வானான்றாங்க.
குடி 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 குடி. ஸ்ரீவாணிமா கொஞ்சின்னு குடி, கொஞ்சின்னு குடி. ஆ சரி சரி, கொஞ்சின்னு குடிடி தங்கம். ஆ கொஞ்சின்னு குடி. காரமா இருக்கு போல இருக்கு.
வேணாம்
ஸ்ரீவாணி கொஞ்சின்னு குடி. பாப்பா கொஞ்சின்னு குடி. தங்க பொண்ணு குடி.
தண்ணி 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 தண்ணி.
பா, குடுப்பா.
அம்மா தண்ணி நானா தண்ணி நானா வானாவா யா நானா வானா தண்ணி நானா.
வேணாம்.
ஏ ஏ
லாலா கிளாஸ் கொடுங்க, கிளாஸ் கொடுங்க அவளுக்கு.
போபோ அதோ அதோ வெளியே போபோ
கோழி கோழி காட்டுறாங்களாம் போ.
போபோ. ஆ இந்தா நீ குடிச்சிடு, இதை குடிச்சிடு, போபோ காட்டுறேன்.
ம்.
இது வானா இல்லை, நீ குடிச்சிட்டு வா, நம்ம போகலாம். இந்தோ அப்படி குடிச்சிடு, அப்படி குடிச்சிடு, நம்ம போகலாம் போபோ பார்க்கறதுக்கு. போபோ பார்க்குறேன். சண்டை சண்டை போட்டுக்குதுல போபோ.
குடிக்க மாட்றா.
அந்த குச்சிடு குச்சிடு, சண்டை போட்டு நீ குச்சி, நீயே குச்சிடு.
வானா வானா.
தண்ணி தண்ணி குச்சிடு. ஆ தண்ணி குச்சிடு, தண்ணி குச்சிடு.
தண்ணி குச்சிரு. ஏ கீழே ஊத்துறாடி.
அது அது அது.
அது பாரு கத்துது பாரு. போபோ கத்துது. கூட்டின்னு போகலாம். குடி குடி குடி. நீ குச்சிக்கு நீ குச்ச.
இந்த.